அரசு மாணவ மாணவிகள் விடுதியில் தரமான உணவு வழங்கப்படுவதில்லை என விடுதலை சிறுத்தை கட்சியினர் கோட்டாட்சியரிடம் மனு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் புகார் மனு வழங்கினர். அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் காங்கேயம் உள்பட தாலுகா பகுதிகளில் வாழும் SC, ST மக்களுக்கு வழங்கக்கூடிய தாட்கோ கடனுதவிகளை வங்கிகள் வழங்காமல் புறக்கணிக்கின்றன. அதுபோன்று ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக அரசு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு நாள் உணவுப்படி ரூபாய் 48இலிருந்து 50 வரை மட்டுமே வழங்கப்படுகிறது. இதனால் விடுதிகளில் தரமான உணவுகள் வழங்கப்படுவதில்லை. எனவே உணவுப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும். ஆதி திராவிட மாணவ மாணவி விடுதிகளில் சுற்றுச்சுவர் கட்டப்பட வேண்டும். கழிப்பறை தூய்மையாக மேம்படுத்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் அதில் இடம்பெற்றுள்ளது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார், இந்நிகழ்வில் நகர செயலாளர் செந்தில்குமார், நகர துணை செயலாளர் உதயகுமார், ராவணன், மாநில பொறுப்பாளர் முத்தமிழ்வேந்தன், ஒன்றிய பொறுப்பாளர் ஸ்டாலி, சின்ராசு, அனந்தமதி, ரித்திக்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி சங்கிலி ராமு, திராவிட கழக வழக்கறிஞர் சக்திவேல், சிறுத்தை முருகவேல் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.